வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 12ஆம் வகுப்பிற்கான பொருளியல் பாடப்பிரிவில் நாம் காண இருப்பது அத்தியாயம் 5 உள்ள பணவியல் பொருளியல். இன்று நம் பணவியல் பொருளியல் என்றால் என்ன என்பதை இன்று நாம் பார்க்க போகின்றோம். பொருளியலின் ஒரு பகுதியாக பணவியல் பொருளியல் பாடம் அமைந்துள்ளது. இதில் பணம், அவற்றின் பணிகளான பரிவர்த்தனை, மதிப்புகளின் இருப்பு வைத்தல், மதிப்பீட்டு அலகு ஆகியவற்றினை பகுப்பாய்வு செய்வதற்கான கட்டமைப்பை ஏற்படுத்தி தருவதுதான் பணவியல் பொருளியல். பணம் என்றால் என்ன? பண்டங்கள் மற்றும் பணிகளை வாங்குவதற்கும் கடன்களை திரும்ப செலுத்துவதற்கும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு இடையீட்டு கருவியே பணமாகும். மனிதன் கண்டுபிடிப்புகளிலேயே பணத்தை கண்டுபிடித்தது மிக ஒரு அற்புதமான சாதனையாகும். பணமே அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் சிறந்து விளங்குகிறது. பணம் இல்லாமல் பொருளியலே இல்லை என்று சொல்லலாம். உலக நாடுகள் இயங்கக்கூடியது அனைத்துமே பணத்தை வைத்துதான் நடந்து கொண்டிருக்கின்றது. பண்டங்கள், பணிகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அதாவது வாணிபம், பன்னாட்டு வாணிபத்தை இணைப்பது, ஒவ்வொரு மனிதருக்கும் பணமே மூலாதாரமாக இருந்து வருகிறது. பணம் உலகத்தில் மிகுந்த ஒரு செல்வமாக அனைவராலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு இடையீட்டு மதிப்பு கலனாக செயல்பட்டு வருகிறது. பணத்திற்கான ஒரு புதிய வடிவத்தை கொடுத்தவர் டி. உதயகுமார். இவர் தமிழ்நாட்டில் உள்ள கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவர். இவர் மும்பையில் தொழில்நுட்ப கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். இவர் உருவாக்கிய அந்த பணத்திற்கான வடிவம் அமைச்சரவையில் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2010 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த பணத்திற்கான வடிவம் தேவநாகரி எழுத்தில் உள்ள ரா என்ற எழுத்தையும் ரோமன் எழுத்தில் உள்ள ஆர் வெர்டிகலா இல்லாம கொஞ்சம் சாய்வாக இருக்கும் ஆர் என்ற எழுத்தையும் இவர் எடுத்து மொத்தமாக இந்த புதிய சிம்பல் ரூபாய் என்ற சிம்பலை உருவாக்கினார். முதலில் பணம் எவ்வாறு வந்தது என்று ஒரு வரலாறு ஒன்று பார்க்கலாம். பணம் என்ற சொல் இத்தாலி மொழியிலான மொனேட்டா என்ற சொல்லிலிருந்து வந்தது. இந்த மொனேட்டா என்பது ரோமபுரி பெண் தேவதை ஜூனோ என்ற பெயரிலிருந்துதான் மொனேட்டா என்ற சொல் வந்தது என்று ஒரு வரலாறு இருக்கின்றது. பணத்திற்கு பல பொருளியல் அறிஞர்கள் இலக்கணம் வகுத்துள்ளனர். அவைகளில் வாக்கர் மற்றும் கிரவுதர் ஆகிய இரு பொருளியல் அறிஞர்களின் இலக்கணம் மட்டும் நாம் பார்க்கலாம். வாக்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பணம் எதை செய்கின்றதோ அதுதான் பணம். Money is what money does.
கிரௌதர் என்ன சொல்றாருன்னா, பரிவர்த்தனைகளில் பொது ஏற்புத்தன்மை கொண்ட ஒரு இடையீட்டு கருவியாகவும் மதிப்பளவை மற்றும் மதிப்பினை இருப்பு வைத்தல் ஆகியவற்றினை செய்யும் ஒன்றாகவும் இருப்பது பணமாகும் என்கிறார். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை செல்லும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இன்றைய உலகில் பணம் செல்வாக்கு பெற்றுள்ளது. இன்றைய பொருளாதாரம் பண பொருளாதாரம் என்று அழைக்கப்படுகிறது. மில்டன் ஃப்ரைட்மேன் ஒரு டெஃபினேஷன் சொல்லியிருக்காரு, கேளுங்க. பணம் என்பது காகித பணம் மட்டுமல்ல, வைப்பு தேவைகள், சேமிப்பு வைப்பு வங்கிகள், கால வைப்புகள் போன்றவையும் பணமாக கருதலாம் என்று சொல்கிறார் மில்டன் ஃப்ரைட்மேன். பணத்தின் பரிணாம வளர்ச்சியை நம்ம இப்ப பார்க்க போறோம். பண்டமாற்று முறையின் வரலாறு 6000 BCயில் துவங்கியது. மெசபடோமியா பழங்குடியினரால் பண்டமாற்று முறை முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. அடுத்ததாக பாபிலோனியர்கள் பொருள்களுக்கு பொருள்களை மாற்றும் பண்டமாற்று முறையை பயன்படுத்தினர். போயனீசியர்களால் கடல் கடந்து பல்வேறு நகரங்களுக்கு சென்று இம்முறை பயன்படுத்தப்பட்டது. அதில் பண்டமாற்று முறை அது ஒரு பரிணாம வளர்ச்சி. அதற்கு அடுத்தாற் போல உலோக பணத்திட்டம், பொன் திட்டம், வெள்ளி திட்டம், காகித பணத்திட்டம், நெகிழி பணம், மெய்நிகர் பணம் இது போன்ற பரிமாற்றங்களை இப்போது நம்ம காணலாம். முதலில் பண்டமாற்று முறையை பார்ப்போம். மனிதன் பணத்தை கண்டுபிடிப்பதற்கு முன்பு நடைமுறையில் இருந்தது பண்டமாற்று முறையாகும். பண்டமாற்று முறை என்பது ஒரு பண்டத்தை கொடுத்து மற்றொரு பண்டத்தை பெறுவதே பண்டமாற்று முறை ஆகும். இந்த பண்டமாற்று முறை மனிதன் எல்லா பொருள்களையும் கண்டுபிடித்து உற்பத்தி செய்ய முடியாது. வேலை பகுப்பின் அடிப்படையிலேயே அவன் ஒரு சில பொருள்களை மட்டும் கண்டுபிடித்து உற்பத்தி செய்தான். அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்களை மற்றவர்களிடம் கொடுத்து மற்றவர்கள் உற்பத்தி செய்த பண்டங்களை தான் பெற்றுக்கொண்டு ஒரு நேரடியான ஒரு பண்டமாற்று முறை அங்கு நடத்தி வந்தான். ஆனால் அதில் சில குறைபாடுகள் காணப்பட்டது. எப்படி என்றால், ஒரு மாட்டிற்கு ஒரு குதிரையை கொடுப்பது, ஒரு மாட்டிற்கு 5 ஆடுகளை கொடுப்பது. உதாரணமாக விலங்குகளின் தோல், இறகுகள், உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள் மற்றும் ஆயுதங்கள், விவசாய பொருள்கள் அனைத்துமே பண்டமாற்று முறையில் வருகின்றன. இதில் உள்ள சிக்கல் என்னவென்றால், 2 கிலோ கோதுமைக்கு 1 கிலோ அரிசியை கொடுக்கலாம். ஒரு மாட்டுக்கு 5.5 ஆடுகள் என்றால் எப்படி கொடுப்பது? 5 ஆடுகள் என்றால் கொடுத்து விடலாம். 5.5 ஆடுகள் என்பது அந்த அரை ஆட்டை எப்படி கொடுப்பது? இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் பண்டமாற்று முறையில் இருந்து வந்தன. அது மட்டுமல்லாமல் இருமுக பொருத்தமின்மை அங்கு இருந்தது. இருவருக்குள்ளும் ஒரு பொருத்தம் இருந்தால்தான் ஒருவர் உற்பத்தி செய்த பண்டத்தை மற்றொருவர் பெற முடியும். அப்படி மற்றவருக்கு அந்த பொருளில் தேவை இல்லை என்னும் பட்சத்தில் அந்த பொருள்கள் அனைத்தும் உபரியாக வீணாக போய்விடும். இரண்டாவதாக, அதை அளப்பதற்கு எந்த அளவுகோலை பயன்படுத்துவது? இது போன்ற சிக்கல்கள் அங்கு நிறைய ஏற்பட்டன. இதற்காக மனிதன் கண்டுபிடித்ததுதான் அற்புதமான கண்டுபிடிப்பு. ஒரு இடையீட்டு கருவியாகவும் பண மதிப்பு கருவியாகவும் பணத்தை உலகளவில் அறிமுகப்படுத்தியதுக்கு தான் பணம் என்று பெயர். இப்போ உலோக பணத்திட்டம் பார்க்க போறோம். உலோக பணத்திட்டம் என்றால் என்ன? நவீன பணமுறையில் முதன்மையானது உலோக பணத்திட்டம் ஆகும். உலோக பணத்திட்டத்தில் தங்கம், வெள்ளி, இரும்பு, செம்பு போன்ற 4 உலோகங்கள் பணமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. அந்நாணயங்களின் முகமதிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், தங்கம், வெள்ளி போன்ற நாணயங்களின் முகமதிப்பும் மற்றும் உள்ளடக்க மதிப்பும் இரண்டும் சமமாக இருந்தன. இதற்கு பெயர்தான் உலோக பணத்திட்டம். அடுத்து நம்ம காண இருப்பது பொன் திட்டம். பொன் திட்டம் என்றால் என்ன? ஒரு பணத்தின் அலகு ஒரு குறிப்பிட்ட எடையிலான பொன் அளவிலால் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொன் பணத்தின் எடை அளவுக்கு சமமாக வாங்கும் திறன் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. அது என்ன வாங்கும் திறன்? வாங்கும் திறன் என்பது பர்ச்சேசிங் ஆஃப் மணி. பணம் இருந்தாதான் ஒரு பண்டத்தை நம்மளால் பெற முடியும். அதுவே வாங்கும் திறன். இங்கு பொற்காசுகள் நிறைய கொடுக்கப்பட்டுள்ளன, இதை பாருங்கள். இந்த பொற்காசு தான் அந்த பொற்காசின் எடை அளவுக்கு சமமாக வாங்கும் திறன் ஒரு காலத்தில் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. இப்போது நம்ம பார்க்க இருப்பது வெள்ளி திட்டம். இந்த வெள்ளி திட்டத்தில் ஒரு பணத்தினுடைய அலகு குறிப்பிட்ட அளவிலான வெள்ளி உலோகத்தின் மதிப்பிற்கு ஈடானதாக இருந்தது. காகித பணத்திட்டம். காகித பணத்திட்டம் என்றால் என்ன? நாட்டின் சட்டமுறை பணமாக காகித பணத்தினை புழக்கத்திற்கு வழங்கும் ஒரு பணமுறையாகும். பண மதிப்பிற்கான அரசினுடைய கட்டளையை தாங்கி வருவதால் இது காகித பணத்திட்டம் அல்லது கட்டளை பணத்திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. நெகிழி பணம். பண அளிப்பின் பொருள் பார்க்கலாம். இந்தியாவில் காகித பணங்கள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவாலும் நாணயங்கள் மத்திய அரசின் நிதித்துறையாலும் வெளியிடப்படுகின்றது. இது தவிர பொதுமக்களால் வங்கிகளில் வைக்கப்பட்டுள்ள பல்வேறு வித கணக்குகளில் உள்ள இருப்பு தொகைகளும் பணமாக கருதப்படுகின்றது. காகித பணங்கள் அதிகாரம் பெற்ற சட்டபூர்வமான செலவாணியாகும். மெய்நிகர் பணம். மெய்நிகர் பணம் பிட்காயின் என்று அழைக்கப்படுகிறது. மைய வங்கியை சாராமல் பண பெருக்கத்தை சீர் செய்தல் மற்றும் நிதி மாற்றத்தை சரிபார்த்தல் போன்ற சுதந்திரம் கொண்ட ஒரு டிஜிட்டல் நாணயங்கள் மெய்நிகர் பணம் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு பிட்காயின். அடுத்து பிட்காயினோட கேஷ் இதுதான். பணத்தின் பணிகள் நம்ம பார்க்கலாம்.
முதன்மை பணிகளை முதலில் பார்ப்போம். பணம் ஒரு பரிவர்த்தனை கருவி. நவீன பரிவர்த்தனைகளில் பணம் ஒரு இடையீட்டு கருவியாக செயல்பட்டு வருகிறது. பணம் ஒரு மதிப்பின் அளவுகோல். ஒரு பண்டத்தை வாங்கும் பொழுது அதன் விலையை நாம் என்ன செய்வோம்? பணமாக கொடுக்கிறோம். ஒரு பண்டத்தை வாங்கும் போது அதற்கு பணம் கொடுத்து தான் நம்ம வாங்க வேண்டி இருக்கிறது. ஆகவே பண்டத்தின் மதிப்பு பணத்தால் அளவிடப்படுகிறது. பணம் ஒரு மதிப்பின் நிலைகலன். சொத்துக்களை சேமித்து வைக்க விரும்புவோர்களுக்கு பணம் எளிய வசதியான கருவியாகும். ஏனென்றால் இதை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். அதற்காகத்தான் பணம் ஒரு மதிப்பின் நிலைகலன் என்கிறோம். பணத்தின் வருங்கால செலுத்துதலுக்கான ஓர் அடிப்படை. எதிர்கால செலுத்துகைக்கு பணம் ஒரு கருவியாக பயன்படுகிறது. பணம் வாங்கும் திறனை மாற்றிக்கொள்ளும். எல்லை கடந்தும் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் ஓரிடத்தில் இருக்கும் வாங்கும் திறன் மற்றொரு இடத்திற்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. பணத்தின் பணிகள், துணை பணிகள் பார்க்கலாம். கடன் முறைக்கு அடிப்படையாக பணம் அமைந்துள்ளது. தேசிய வருவாயை எளிதாக பகிர்ந்தளிக்க உதவுகிறது. எடுத்துக்காட்டாக வாரம், கூலி, வட்டி மற்றும் லாபம். இந்த உற்பத்தி காரணிகளுக்கு ஈஸியாக நம்ம தேசிய வருவாயை பகிர்ந்தளிக்க முடியும். இறுதிநிலை பயன்பாடுகளை ஒப்பிடவும் இறுதிநிலை உற்பத்தி திறன்களை ஒப்பிடவும் பணம் பயன்படுகிறது. பணம் மூலதனத்தின் உற்பத்தி திறனை உயர்த்துகிறது. இதர பணிகள் திரும்ப செலுத்தும் திறனை தக்க வைக்க பணம் உதவுகிறது. பணம் பொதுமைப்படுத்தப்பட்ட வாங்கும் திறனை குறிக்கிறது. பணம் மூலதனத்திற்கு நீர்மை தன்மையை தருகிறது. இப்ப நம்ம பண அளிப்பு பார்க்கலாம். பண அளிப்பு என்பது மொத்தமாக நாட்டில் உள்ள பணத்தை குறிப்பது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாட்டின் புழக்கத்தில் உள்ள பண அளவை குறிப்பதே பண அளிப்பாகும். பண அளிப்பில் 4 கூறுகள் உள்ளன. அதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். M1 பணம், M2 பணம், M3 பணம், M4 பணம் என்று 4 வகையான கூறுகள் இருக்கின்றன. இப்ப M1 பணத்தை பார்ப்போம். M1 பணம் என்பது பொதுமக்களிடம் உள்ள செலாவணி, அதாவது பொதுமக்கள் கையில் செலவு செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய பணம். இதை வங்கியில் கேட்பு வைப்பாகவும் வைத்துக் கொள்ளலாம். இது குறுகிய பணம் என்று அழைக்கப்படுகிறது. நேரோ மணி என்றும் இது அழைக்கப்படுகிறது. M2 என்பது M1 plus அஞ்சலக சேமிப்பு வைப்புகள். M3 என்பது M2வும் அடங்கும், பிளஸ் வங்கியில் உள்ள பொதுமக்களின் கால வைப்புகளும் இதில் அடங்கும். M4 என்பது M3யும் பிளஸ் அஞ்சலக மொத்த வைப்புகள் பிளஸ் நிதி அமைப்புகளின் சேமிப்பு வைப்புகள். இப்போது நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் நம்ம பண்ணிக்கலாம். பணத்தின் முக்கிய பணிகள் 4 நிலைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன.
ஒன்று, முதல் நிலை பணிகள், இரண்டாம் நிலை பணிகள், துணை பணிகள், இதர பணிகள். முதன்மை பணிகள்ல இடையீட்டு கருவி, மதிப்பு நிலைக்கலன், மதிப்பளவை, வருங்கால செலுத்துதலுக்கு அடிப்படை, இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். பணம் ஓர் பரிவர்த்தனை கருவி. இது பணத்தின் அடிப்படை பணியாகும். பணம் பொது ஏற்புத்தன்மை கொண்டது. மேலும் இது அனைத்து பரிவர்த்தனைகளிலும் தவறாது இடம்பெறுகிறது. பணத்தை பயன்படுத்தி செய்யும் பரிவர்த்தனைகளை இரு பகுதிகளாக நாம் பார்க்கலாம். முதலில் மற்றவர்களுக்கு பொருட்களை வழங்கும் பொழுது பணம் பெறப்படுகிறது. இந்த செயல் விற்பனை எனப்படுகிறது. இரண்டாவதாக பொருட்களை நாம் வாங்கும் பொழுது பணம் செலுத்தப்படுகிறது. இது கொள்முதல் எனப்படுகிறது. ஆகவே நவீன பரிவர்த்தனைகளில் பணம் ஒரு இடையீட்டு கருவியாக செயல்பட்டு வருகிறது. இரண்டாவது பாயிண்ட், பணம் ஒரு மதிப்பின் அளவுகோல். அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகளை மதிப்பளவை செய்வது பணத்தின் இரண்டாவது முக்கிய பணியாகும். பொருள்கள் மற்றும் பணிகளின் மதிப்புகளை பண அலகில் விலைகளாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவே பணம் ஒரு பொது அளவுகோலாக பார்க்கப்படுகிறது. இதனால் சமுதாயத்தில் உள்ள பல்வேறு பொருட்களுக்கான பரிவர்த்தனை விகிதங்களை எளிதாக தீர்மானிக்க உதவுகிறது. நம்ம இப்ப பார்க்க போறது இரண்டாம் நிலை பணிகள். அந்த இரண்டாம் நிலை பணிகள்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். பணம் ஒரு மதிப்பு நிலைகலன். பொருட்களை சேமிப்பாக வைத்திருந்தால் அது நிலைத்திருக்காது. ஆனால் பணம் கண்டுபிடிக்கப்பட்ட பின் பொருள் மற்றும் பணியினை சேமித்து வைப்பதில் உள்ள சிக்கல்கள் மறைந்துவிட்டன. பணம் நீர்மை தன்மையை கொண்டிருப்பதனால் அதை எப்பொழுது வேண்டுமானாலும் நிலம், இயந்திரம் மற்றும் தளவாடம் என எளிதாக சந்தைப்படுத்தும் சொத்துக்களாக நாம் மாற்றிக்கொள்ளலாம். அவ்வகை சொத்துக்களை மீண்டும் பணமாகவும் மாற்றிக்கொள்ள இயலும். ஆகவே பணம் மிகச்சிறந்த மதிப்பின் நிலைகலனாக செயல்படுகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பணத்தின் மதிப்பு ஓரளவுக்கு நிலைத்த தன்மை கொண்டதாக இருந்தால் அது தனது பணியை சிறப்பாக செய்ய முடியும். அடுத்ததாக பணம் வருங்கால செலுத்துதல்களுக்கான ஓர் அடிப்படை. பண்டமாற்று முறையில் கடன் வாங்குவதிலும் கடனை திரும்ப செலுத்துவதிலும் சிக்கல் நிறைந்திருந்தது. கடனுக்கு பெறப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளை திரும்ப செலுத்தும் பொழுது மதிப்பு மாற்றத்தினால் எந்த அளவு பொருட்களை பணிகளை திரும்ப செலுத்துவது என்ற சிக்கல் இருந்தது. ஆனால் இன்றைய நவீன பொருளாதாரத்தில் கடன்களை பெறுவதையும் கடன்களை திரும்ப செலுத்துவதையும் பணம் எளிதாக்குகிறது. அதாவது பணம் வருங்கால செலுத்துதல்களுக்கு இடையீட்டு கருவியாக செயல்படுகின்றது.
தேர்ட் பாயிண்ட் பார்ப்போம். பணம் வாங்கும் திறனை மாற்றிக்கொள்ளும் ஒரு கருவியாக செயல்படுகிறது. அதாவது பொருளாதார வளர்ச்சியினை ஒட்டி பரிவர்த்தனை விரிவடைந்து செல்கிறது. தூர பகுதிகளுக்கு இடையிலும் எல்லையை கடந்தும் பரிவர்த்தனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் ஓர் இடத்தில் இருக்கும் வாங்கும் திறன் மற்றொரு இடத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. பணம் என்ற கருவி இந்த பணியினை எளிதாகவும் விரைவாகவும் செய்கிறது, நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அடுத்தது பார்த்தோம்னா துணை பணிகள் நம்ம பார்ப்போம். துணை பணிகள்ல கடனுக்கான அடிப்படை. அடுத்ததாக பணம் தேசிய வருவாய் பங்கீட்டிற்கு உதவுகிறது. தேர்ட் பாயிண்ட், இறுதிநிலை பயன்பாடுகளை ஒப்பிடவும் இறுதிநிலை உற்பத்தி திறன்களை ஒப்பிடவும் பணம் பயன்படுகிறது. ஃபோர்த் பாயிண்ட், பணம் மூலதனத்தின் உற்பத்தி திறனை உயர்த்துகிறது. இதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கடனுக்கான அடிப்படை. கடன் முறைக்கு அடிப்படையாக பணம் அமைந்துள்ளது. வணிக பரிவர்த்தனைகள் ரொக்கத்திலோ அல்லது கடனிலோ நடைபெறுகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வங்கி வைப்பினை வைத்திருக்கும் ஒருவர் அவர் கணக்கில் போதிய அளவு ரொக்க பண இருப்பு இருக்கும் பொழுது மட்டுமே காசோலைகளை பயன்படுத்துவார். ஆனால் வணிக வங்கிகள் வாடிக்கையாளர் கணக்குகளில் உள்ள ரொக்க இருப்பின் அளவை பொறுத்தே கடன்களை உருவாக்குகின்றன. ஆகவே ரொக்க பணமே கடனுக்கான அடிப்படையாக அமைகிறது. செகண்ட் பாயிண்ட் பார்ப்போம். பணம் தேசிய வருவாய் பங்கீட்டிற்கு எவ்வாறு உதவுகிறதுன்னு பார்க்கலாம். பண்டமாற்று முறையில் தேசிய வருவாய் பங்கீடானது மிக சிக்கலான ஒன்றாகும். ஆனால் பணம் என்ற கருவி கண்டறியப்பட்ட பின் வாரம், கூலி, வட்டி மற்றும் லாபம் என காரணிகளுக்கான வருமானத்தை, அதாவது தேசிய வருவாயை எளிதாக பகிர்ந்தளிக்க முடிகிறது. தேர்ட் பாயிண்ட், இறுதிநிலை பயன்பாடுகளை ஒப்பிடவும் இறுதிநிலை உற்பத்தி திறன்களை ஒப்பிடவும் பணம் எவ்வாறு பயன்படுகிறது என்று பார்ப்போம். நுகர்வோர் தனது மொத்த பயன்பாட்டினை உச்சநிலைப்படுத்தும் நோக்கில்தான் நுகரும் பல்வேறு பொருள்களின் இறுதிநிலை பயன்பாடுகளை பணத்தின் துணையுடன் சமப்படுத்த வேண்டியதாகிறது. ஏனெனில் பொருட்களின் விலை பணத்தில் உள்ள நிலையில் இறுதிநிலை பயன்பாடுகள் பணத்தின் அலகுகளில் வெளிப்படுத்தும் பொழுதுதான் அவைகளை ஒப்பிட்டு பயன்பாட்டினை உச்சநிலைப்படுத்த முடியும். அதேபோல் உற்பத்தியாளர் தனது லாபத்தினை உச்சநிலைப்படுத்த பல்வேறு காரணிகளின் இறுதிநிலை உற்பத்தி திறனை பண அளவுகளில் ஒப்பிட வேண்டியுள்ளது. ஃபோர்த் பாயிண்ட், பணம் மூலதனத்தின் உற்பத்தி திறனை உயர்த்துகிறது. மூலதனம் பல்வகை வடிவங்களில் காணப்படுகிறது. பணம் நீர்மைத்தன்மை கொண்ட ஒரு மூலதனமாகும். அதாவது பணம் மூலதனத்தை எளிய முறையில் பிறவகை மூலதனமாக மாற்றலாம். பிறவகை மூலதனங்களை பணமாகவும் மாற்றலாம். ஆகவே உற்பத்தியில் குறைந்த இறுதிநிலை உற்பத்தி திறன் கொண்ட ஒரு மூலதனத்தை மாற்றி அந்த இடத்தில் அதிக இறுதிநிலை உற்பத்தி திறன் கொண்ட மற்றொரு மூலதனத்தை கொணர பணம் நமக்கு துணை செய்கின்றது.
இதர பணிகள். திரும்ப செலுத்தும் திறனை தக்க வைக்க பணம் உதவுகிறது. பணம் பொதுமைப்படுத்தப்பட்ட வாங்கும் திறனை குறிக்கிறது. பணம் மூலதனத்திற்கு நீர்மை தன்மையை தருகிறது. இப்ப நம்ம பண அளிப்பு பார்க்கலாம்.
இந்திய ரிசர்வ் வங்கி பண அளிப்பில் M1, M2, M3 மற்றும் M4 என 4 வகையிலான அளவீடுகளை செய்கின்றன. இதில் M1 மற்றும் M2 குறுகிய பணம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் M3 மற்றும் M4 பரந்த நிலை பணம் என்று அழைக்கப்படுகிறது.
பண அளிப்பு என்பது மொத்தமாக நாட்டில் உள்ள பணத்தை குறிப்பது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாட்டின் புழக்கத்தில் உள்ள பண அளவை குறிப்பதே பண அளிப்பாகும். பண அளிப்பில் 4 கூறுகள் உள்ளன. அதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். M1 பணம், M2 பணம், M3 பணம், M4 பணம் என்று 4 வகையான கூறுகள் இருக்கின்றன. இப்போ M1 பணத்தை பார்ப்போம். M1 பணம் என்பது பொதுமக்களிடம் உள்ள செலாவணி, அதாவது பொதுமக்கள் கையில் செலவு செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய பணம். இதை வங்கியில் கேட்பு வைப்பாகவும் வைத்துக் கொள்ளலாம். இது குறுகிய பணம் என்று அழைக்கப்படுகிறது. நேரோ மணி என்றும் இது அழைக்கப்படுகிறது. M2 என்பது M1 plus அஞ்சலக சேமிப்பு வைப்புகள். M3 என்பது M2வும் அடங்கும், பிளஸ் வங்கியில் உள்ள பொதுமக்களின் கால வைப்புகளும் இதில் அடங்கும். M4 என்பது M3யும் பிளஸ் அஞ்சலக மொத்த வைப்புகள் பிளஸ் நிதி அமைப்புகளின் சேமிப்பு வைப்புகள். பண அளிப்பினை தீர்மானிக்கும் காரணிகள்: ரொக்க வைப்பு விகிதம், கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இரண்டாவதாக ரொக்க இருப்பு வைப்பு விகிதம். மூன்றாவதாக ரொக்க இருப்பு விகிதம். நான்காவதாக சட்டப்பூர்வ நீர்மை விகிதம், ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. ரொக்க இருப்பு விகிதம் கேஷ் டெபாசிட் ரேஷியோ என்று பெயர். இது பொதுமக்கள் கையில் வைத்திருக்கும் பணம் அல்லது வங்கி வைப்புகளில் உள்ள பணம் என்ற விகிதத்தை குறிக்கும். ரொக்க இருப்பு வைப்பு விகிதம் ரிசர்வ் டெபாசிட் ரேஷியோ RDR வங்கி தனது பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருக்கும் இருப்பு மற்றும் மைய வங்கியில் வைத்திருக்கும் ரொக்க வைப்பு. மூன்றாவதாக ரொக்க இருப்பு விகிதம் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ CRR என்று அழைக்கப்படுகிறது. வங்கியில் வைப்புகளில் குறைந்தபட்சமாக மைய வங்கியில் வைக்க வேண்டிய அளவு. அடுத்தது சட்டப்பூர்வ நீர்மை விகிதம் ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ வணிக வங்கிகள் வைத்திருக்கும் நீர்மை தன்மையிலான சொத்துக்கள். இவையெல்லாம் பண அளிப்பினை தீர்மானிக்கும் காரணிகளாகும். பண அளவு கோட்பாடு.
பண அளவின் கோட்பாட்டை உருவாக்கியவர் இர்விங் ஃபிஷர் ஆவார். இவர் அமெரிக்க நாட்டு பொருளியல் அறிஞர். 1911 பணம் வாங்கும் சக்தி என்ற ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். பண அளவு கோட்பாட்டின் மைய கருத்து பண அளிப்பின் அளவு மாற்றமடையும் போது விலையும் மாற்றமடையும் என்கிறார். பண பரிவர்த்தனை சமன்பாடு MV equal to PT என்பது பண பரிமாற்றத்தின் சமநிலையை குறிப்பது. M என்பது மணி, V என்பது வெலாசிட்டி, ஈக்குவல் டு PT. P என்பது பிரைஸ் லெவல், T என்பது ட்ரேட். இப்போது பார்க்கலாம். P equal to விலை மட்டத்தை குறிக்கும், T equal to வாணிபத்தின் அளவு, M equal to பண அளவு, V equal to பணத்தின் சுழற்சி வேகம். ஃபிஷர் ஒரு நாட்டில் குறிப்பிட்ட கால அளவில் மொத்த பண அளிப்பு MV மொத்த பண தேவைக்கு, அதாவது PT இதற்கு சமமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது மொத்த பண தேவை மொத்த பண அளிப்புக்கு சமமாக இருக்கும் என்பது இந்த பண அளவு கோட்பாடு விளக்குகிறது. தற்காலத்தில் பண அளிப்பில் பெரும்பகுதி காசோலைகள், மாற்று சீட்டுகள் மற்றும் ஏனைய கடன் கருவிகள் இவற்றை உள்ளடக்கி இருக்கிறது. எனவே இச்சமன்பாட்டை கீழ்கண்டவாறு நாம் மாற்றி அமைக்கலாம். PT equal to MV plus M1 V1. அடுத்து P equal to MV plus M1 V1 by T. M1 என்பது மொத்த கடன் கருவிகள், V1 என்பது கடன் கருவிகளின் புழக்க வேகத்தை குறிக்கும். திறனாய்வு பார்க்கலாம். இக்கோட்பாட்டின்படி முக்கிய குறைபாடு முழு வேலைவாய்ப்பை எடுகோளாக கொண்டுள்ளதே ஆகும். பண அளவை தவிர மற்ற காரணங்களாலும் விலை பாதிக்கப்படும். அவை அரசின் பண கொள்கை மற்றும் நிதி பண கொள்கை ஆகும். இப்போது வரைபட விளக்கத்தை பார்க்கலாம். இரண்டு படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் மேலுள்ள படத்தில் விலை மட்டம், அதாவது P equal to F of M, இது சப்ளை கர்வ் கீழிருந்து மேல் நோக்கி செல்வதை பாருங்கள். இதில் இரண்டாவது படம் X அச்சு Y அச்சு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வளைகோடு மேலிருந்து கீழ் நோக்கி சரிகிறது. இது தேவை கோட்டை இது குறிக்கிறது. Y அச்சில் பண மதிப்பும் X அச்சில் பண அளவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப வரைபடத்தை விளக்கலாம். மொத்த பண அளவில் ஏற்படுத்தப்படும் மாறுதல் விலை மட்டத்தில் எவ்வாறு மாற்றத்தினை ஏற்படுத்துகிறது என்பதனை இது உணர்த்துகிறது. பண அளவு OM ஆக இருக்கும் பொழுது விலை மட்டம் OP ஆக உள்ளதை பாருங்கள். பிறகு பண அளவினை OM2 என இரட்டிப்பாகும் பொழுது விலை மட்டமும் OP2 என இரட்டிப்பாகிறது. மேலும் பண அளவு OM4 என 4 மடங்காகும் பொழுது விலை மட்டமும் OP4 என 4 மடங்காகிறது. விலைமட்ட சார்பு OP equal to FMக்கான நேர்கோடு வரைபடத்தில் தோற்றுவாயிலிருந்து 45 டிகிரி அமையும் பொழுது பணத்தின் அளவிற்கும் விலை மட்டத்திற்கும் உள்ள நேரடி சமவிகித உறவு இங்கு விளங்குகிறது. வரைபடம் B பாருங்க. பணத்தின் அளவிற்கும் பணத்தின் மதிப்பிற்கும் உள்ள தலைகீழ் உறவினை விளக்குகிறது. வரைபடத்தின் செங்குத்து அச்சில் பண மதிப்பும் O1/P, படுகிடை அச்சில் பண அளவும் அதாவது M என குறிப்பிடப்பட்டுள்ளது. பண அளவு OM ஆக உள்ள பொழுது பண மதிப்பு O1/P ஆக உள்ளது. பின்னர் பண அளவினை OM2 என இரட்டிப்பாக்கும் பொழுது பண மதிப்பு O1/P2 என பாதியாக குறைகிறது. தொடர்ந்து பண அளவினை OM4 என 4 மடங்காக்கும் பொழுது பண மதிப்பு O1/P4 என 1/4 பகுதியாக குறைகிறது. பண மதிப்பு சார்பு O1/P equal to F of எம்முக்கான வளைகோடு மேலிருந்து கீழ்நோக்கி சரிந்து பண அளவிற்கும் பண மதிப்பிற்கும் உள்ள எதிர்மறையான சமவிகித தொடர்பினை சுட்டிக்காட்டுகிறது. அடுத்ததாக பண மதிப்பு பற்றிய கேம்பிரிட்ஜ் சமன்பாடு பார்க்க இருக்கின்றோம். கேம்பிரிட்ஜ் என்றாலே இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர்கள். மார்ஷலின் சமன்பாடு, கீன்ஸின் சமன்பாடை இப்ப நாம பார்க்க இருக்கின்றோம். மார்ஷலின் சமன்பாடை முதலில் பார்ப்போம். M equal to KPY இதனுடைய ஃபார்முலா. M equal to பணத்தின் அளவு, Y equal to சமுதாயத்தின் மொத்த உண்மை வருமானம், P equal to பொது விலை மட்டம், K என்பது சமுதாயத்தின் மொத்த உண்மை வருமானத்தின் ஒரு பகுதியாகும். மார்ஷல் கூற்றுப்படி K என்பது பண மதிப்பினை தீர்மானிப்பதில் மிக முக்கிய பங்கினை வகிக்கிறது. கீன்ஸினுடைய சமன்பாடை பார்க்கலாம். N equal to PK. இந்த ஃபார்முலாவில் கீன்ஸ் கூற்றுப்படி மக்களின் ரொக்க விருப்பத்தினை, அதாவது K, மக்களின் ரொக்க விருப்பத்தினை பணவியல் அமைப்புகள் மாற்ற இயலாது. பணத்தின் அளிப்பு என்பது N. இந்த பணத்தின் அளிப்பினை நெறிப்படுத்துவதன் மூலமாகத்தான் பணத்தின் மதிப்பினை நிலைப்படுத்தலாம் என்கிறார். பின்னர் கீன்ஸ் தனது சமன்பாட்டில் என்ன சொல்கிறார்னு பார்க்கலாம். N equal to P of K plus RK dash அல்லது P equal to N by K plus RK dash. இதுவரையில் நாம் பார்த்தது பணம் என்றால் என்ன, பணத்தினுடைய பரிணாம வளர்ச்சி என்ன, உலோக பணத்திட்டம் பார்த்தோம், பொன் திட்டம் பார்த்தோம், வெள்ளி திட்டம் பார்த்தோம், காகித பணத்திட்டம் பார்த்தோம், நெகிழி பணத்திட்டம் பார்த்தோம், பணத்தினுடைய பணிகளை பார்த்தோம், பண அளிப்பினை பற்றி பார்த்தோம், பண அளிப்பினை தீர்மானிக்கும் காரணிகள் பார்த்தோம், பண அளவு கோட்பாடு பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பணவீக்கம், பணவீக்கம் என்றால் என்ன, பணவீக்கத்திற்கான காரணங்கள் என்ன, பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் முறைகள் எப்படி, வாணிப சுழற்சி ஆகியவற்றை பார்க்க இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.